எங்களுக்கு ரொம்ப நாளாகவே ஒரு சந்தேகம் இருந்தது. அது என்னன்னா, ஏன் வாட்டர் பாட்டில் மூடியெல்லாம் கலர் கலராக இருக்குதுங்கிறத பற்றி தான். அப்போது நாங்கள்லாம் நினச்சிக்கிட்டோம், அது அவங்கவுங்க கம்பெனி கலர் போல், அவங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த மாதிரி கலர் மூடி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கம்பெனியே நாங்கள் இதைத்தான் பண்ணுறோம்னு சொல்லாமல் சொல்கிறாங்க. இதை தான் நாம் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அது இல்லைங்க மேட்டரிங்க. சும்மாலாம் யாரும் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் ஒவ்வொரு கலர் வைக்கலை. அந்த கலருக்கான அர்த்தத்தை தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். நாம் வாங்குகிற எல்லா வாட்டர் பாட்டிலும் ஒரே ரேட் கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட். சிலர் நினைக்கிறது அதோட ரேட் பொறுத்து தான் அதோட தரம்னு. ஆனால் அதுதான் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் தண்ணி வாங்கி குடிக்கிறத தவிர்த்துடுங்க. சில நேரம் இப்படி வாங்கி குடிக்கிறதுனால ஒன்றும் ஆகாது. ஆனால் அதுவே பதிவாக வச்சிக்க வேண்டாம். ஒரு முறை இது மாதிரி வாட்டர் பாட்டில் வாங்குறப்ப கொஞ்சம் கீழே சொல்லி இருக்கிறத பார்த்து வாங்குங்க. நீங்கள் வாங்குகிற வாட்டர் பாட்டில் கேப் வெள்ளை கலராக இருந்துச்சுன்னா அது பதப்படுத்தப்பட்ட தண்ணின்னு அர்த்தம். நீல கலர் மூடி போட்டது ஏரி அல்லது குளத்துல இருந்து எடுக்கப்பட்ட தண்ணி. பச்சை கலர் மூடி போட்ட பாட்டில் டேஸ்ட்டுக்காக சில பொருட்கள் சேர்க்கப்பட்ட தண்ணி. பிளாக் கலர் மூடி, அதாவது கருப்பு மூடி போட்ட பாட்டில் இருந்தால் அது ஆல்கலின் சேர்க்கப்பட்ட தண்ணிங்க. ஒரு சாதாரண வாட்டர் பாட்டிலில் நினைக்கிறோம், ஆனால் இதுக்குள்ளே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அந்தந்த கம்பெனியெல்லாம் நல்ல விவரமாக தான் இருக்காங்க. நமக்கு தான் ஒன்றும் தெரியாமலே காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கோம். இனிமேலாவது வாட்டர் பாட்டில் வாங்கும்போது அதனுடைய தண்ணியோட குணம் என்னன்னு பார்த்து வாங்குங்க. வேணும்னா வாங்குங்க. முடிஞ்ச அளவு வீட்டில் இருந்தே கொண்டு போக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.